ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Cricket Indians Tamil channel. இந்த வீடியோ நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எந்த ஸ்பின் பவுலிங் ஆல்ரவுண்டர்ஸை நம்மளுடைய மும்பை இந்தியன்ஸ் டார்கெட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸ்பின் பவுலிங் அப்படிங்கிறதுல மும்பை இந்தியன்ஸ் ரீசெண்டாகவே கொஞ்சம் டவுனில் தான் இருக்காங்க. பியூர் ஸ்பின் பவுலர்ஸ் அப்படின்னு போகிறத விட, ஸோ மும்பை இந்தியன்ஸோட ஸ்ட்ராட்டஜி எப்படி இருக்குன்னா, கண்டிப்பாக ஆல்ரவுண்டர்ஸ் அப்படின்னு எஃபெக்டிவாக எடுக்கிறது தான் அவங்க பிளானாக இருக்கும். ஸோ அதுக்கு எதுக்கு நம்ம தனியாக ஆல்ரவுண்டர்ஸ் அப்படின்னு போயிட்டு ஸ்பின் பவுலிங் ஆல்ரவுண்டர்ஸே டார்கெட் பண்ணலாம் அப்படின்னா இந்த ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நான் ஃபஸ்ட்டு சாய்ஸில் வச்சிருக்கிறது வாஷிங்டன் சுந்தர். வாஷிங்டன் சுந்தரை பொறுத்த வரைக்கும் ரீசெண்டாக அவரோட ஃபார்ம் செமையாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் டீம் இந்தியாக்காகவும் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறத கொடுத்துட்ருக்காரு. ஸோ ஐபிஎல், டிஎன்பிஎல்னு ஸோ எல்லாத்துலேயுமே வந்துட்டு ரெகுலர் இன்டர்வலில் அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது நீட்டாகவே இருக்கும். ஸோ எப்போவுமே வந்துட்டு வாஷிங்டன் சுந்தர் அவருடைய ஐபிஎல் ஃப்ரான்ச்சைஸ்க்காக ஆடும்போது கூட ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்துட்டு உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களில் வந்துட்டு அவர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினப்பார். ஈவன் ஆர்சிபிக்காக ஓப்பனிங் பேட்ஸ்மேனாலாம் வந்து இறங்கியிருக்கிறாரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சேலஞ்சஸ் அப்படிங்கிறத எடுத்துகிட்டு அதை வந்து வேறு லெவலில் எக்ஸிக்யூட் பண்ணுற திறமை அப்படிங்கிறது வந்து வாஷிங்டன் சுந்தர்கிட்ட இருக்குது. இப்போது ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜாக தான் வாஷிங்டன் சுந்தர் இருக்கிறாரு. ஸோ பவுலிங் அப்படிங்கிறது ரொம்பவே வந்துட்டு எஃபெக்டிவாக இருந்திருக்கு அவருக்கு. ஸோ அந்த பவுலிங் அப்படிங்கிறத பீக்கில் வச்சு பேட்டிங் அப்படிங்கிறதுலையும் நீங்கள் வாஷிங்டன் சுந்தர் மேலே ட்ரஸ்ட் பண்ணி அனுப்பலாம். ஸோ பேட்டிங்கையும் வந்துட்டு டெவலப் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அதனால் வந்துட்டு கொஞ்சம் கீழே லோயர் டவுன் the ஆர்டரில் தான் நம்ம அவர் அனுப்புவோம். ஒரு இருபது ரன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே வந்துட்டு வாஷிங்டன் சுந்தர் அடித்தாருன்னா கூட டீமோட வெற்றியை நிர்ணயிக்கிற ஒரு ஸ்கோடாக அது இருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா செஞ்சுரி அப்படிங்கிற லிஸ்ட்லலாம் அவர் இருந்திருக்கிறாரு. ஸோ அதனால் வாஷி வந்து பிரைமரி லிஸ்ட் அப்படிங்கிறதுல நான் வைக்கிறேன். ஏன்னா இந்தியன் பிளேயர் அப்படிங்கிறதுனால ஓவர்சீஸ் சைடில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு அந்த பிளேயர் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிற ஒரு விஷயம் எதுவுமே இல்லாமல் இருக்கலாம். நாலு பிளேயர் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதமான பயமும் இல்லாமல் இருக்கலாம். யாரை வேணாலும் எப்படி வேணாலும் நம்ம வந்து ரொட்டேஷன் பண்ணிக்கலாம் இந்தியன் பிளேயர் அப்படின்னு இருக்கிறதுனால. ஸோ அதே ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நான் அஸ்வினுக்கும் கொடுக்குறேன். சேம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் பிளேயர் தான். ஸோ இதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு எஃபெக்டிவான ஒரு ஸ்பாட்டு. அதே நேரம் அஸ்வின் ஐபிஎல்ல வந்து பார்த்திங்க அப்படின்னா வாஷிங்டன் சுந்தரை விட நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. பேட்டிங் அப்படிங்கிறதுல நிறைய தடவை ராஜஸ்தான் ராயல்ஸ்க்காக இறங்கி வந்திருக்கிறாரு. ஈவன் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து ஹேண்டியான நாக்ஸ் அப்படிங்கிறத வந்து அடித்து கொடுத்துருக்கிறார். சிஎஸ்கேக்காகவும் ஆடி இருக்கிற ஒரு பிளேயர். ரைவல்ரி ஃப்ரான்ச்சைஸ் கண்டிப்பாக இந்த தடவை வந்து ரவி அஸ்வினுக்கு குறி வைப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மும்பை இந்தியன்ஸ்க்கும் ஸ்கெட்சு போட்டால் ஸோ அஸ்வினா அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஒரு ஸ்பின் பவுலிங் ஆல்ரவுண்டர் அப்படிங்கிற அந்த ஒரு கேட்டகரியில் வந்து நம்ம வச்சு நம்ம கண்டிப்பாக எடுக்கலாம். ஏன்னா வந்து ஸ்பின் பவுலிங் அப்படிங்கிறதுல எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக வந்து தேவைப்படுது. ரீசெண்ட் இயர்ஸில் வந்து மும்பை அதான் மிஸ் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ லாஸ்ட் இயரும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பியூஷ் சாவ்லா அப்படிங்கிற வந்து எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு எடுக்கும்போது ஸோ அந்த இடத்துல அவருக்கு நல்ல நீட்டாக வந்துட்டு கை கொடுக்குற மாதிரியான பவுலர்ஸ் எடுக்கல. ஸோ அந்த இடத்துல ஸ்ரேயஸ் கோபால் அப்படிங்கிறவங்கள எடுத்துகிட்டு ஸோ ரன்ஸ் அப்படிங்கிற விஷயத்தில் கீழே லோயர் டவுன் the ஆர்டரில் அடிக்க முடியாமல் வந்து லேக் ஆகிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் லோயர் டவுன் the ஆர்டரில் பேட்டிங், அதே நேரம் வந்துட்டு ஸ்பின் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாத்துலேயுமே வந்து கவர் பண்ணணும்னா ஸோ அதுவும் இந்தியன் பிளேயர் அப்படின்னு ரிஸ்க் ஃப்ரீ அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே இருக்கிறதுக்கு நம்மளுடைய வாஷிங்டன் சுந்தர், அஸ்வின் அப்படிங்கிறவங்க வந்துட்டு பிரைமரி டார்கெட்ஸில் நம்மளுடைய இடத்துல வந்து மும்பை இந்தியன்ஸுக்கு இருக்கலாம் அப்படிங்கிறதோட ஒப்பீனியன். எனக்கு வந்து ஃபார்மர் பிளேயர் வேணும் அப்படின்னா ஸோ கண்டிப்பாக அந்த இடத்துல நான் சொல்கிறது யார் அப்படின்னா குருணால் பாண்டியா. ஸோ குருணால் பாண்டியாவை பொறுத்த வரைக்கும் ஸோ பையன் வந்து நல்ல நீட்டான ஒரு பிளேயரு. ஸோ குருணால் பாண்டியாவோட ரீசன்ட் ஃபார்ம் அப்படிங்கிறது எஸ்பெஷலி இன் டொமஸ்டிக் சைட்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஹர்திக் பாண்டியா கேப்டனாக இருக்கிறதுனால ஸோ கண்டிப்பாக வந்து குருணால் பாண்டியாவை எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லப்படுது. ஆல்ரெடி வந்துட்டு இவங்களை நம்ம வந்துட்டு பிரதர்ஸ் ஆஃப் டிஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிறதுல வந்து நம்ம ரோஹித் சர்மா இருந்தப்ப பார்த்தோம். இதே மாதிரி ஒரு மெகா ஆக்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே தான் ஸோ அவங்க வந்து அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீட்டாக வந்து பிரிஞ்சு போனாங்க. இப்போ மறுபடியும் அதே ஒரு மெகா ஆக்ஷன் வந்திருக்கு. ஸோ அதே மாதிரி வந்து குருணால் பாண்டியாவும் வந்துட்டு வெளியே இருக்கிறாரு. ஸோ அதனால் மும்பை இந்தியன்ஸ் கண்டிப்பாக குருணால் பாண்டியாவை ஆல் அவுட்டாக பிட் பண்ணி வாங்கினா அவங்களுடைய பொசிஷன், அதாவது அவர் விட்டுட்டு போன பொசிஷனுக்கு மீண்டும் பல வருஷம் கழித்து அவரே உள்ளே வந்து அதற்கான விடையை கொடுத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக வந்து நம்மளே வந்து ஆறுதல் அடைஞ்சிக்கலாம். ஸோ அதனால் அதையும் ஒரு விஷயமா கண்டிப்பாக நம்ம கன்சிடர் பண்ணணும். Krunal Pandya back to Mumbai Indians அப்படிங்கிறது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிளென் மேக்ஸ்வெல். ஸோ இவர் வந்து ஃபார்மர் மும்பை இந்தியன்ஸ் பிளேயர். அவருடைய ஐபிஎல் கரியர் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஆரம்பித்த இடமே வந்து மும்பை இந்தியன்ஸ் தான். இப்போது மேக்ஸ்வெல் அப்படின்னு வந்து போனோம் அப்படின்னா அவர் வந்து எல்லா இடத்துலையுமே அவர் வந்து அந்த டாப் ஃபைவ் எக்ஸ்பென்சிவ் பையில் எல்லா ஆப்ஷன்லேயும் அவர் இருந்தாருன்னா வந்துடுவார். ஸோ அந்த அளவுக்கு அவர் மேலே வந்து ஒரு கிரேஸ் அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா வந்துட்டு மேக்ஸ்வெல் இருந்தார் அப்படின்னா மேட்ச் இன்னும் முடியல அப்படின்னு அர்த்தம். ஸோ ஒத்தாலாக இருந்து கூட மேக்ஸ்வெல் வந்து மேட்சஸ் அப்படிங்கிறத முடிச்சு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி ஸோ இப்போ ஒரு ட்ரஸ்ட் அண்ட் பிலீஃப் அப்படிங்கிறத அதுவும் எஸ்பெஷலி இந்த ஒரு ஆப்ஷனில் அவர் வந்து பதிய வச்சிருக்கிறாரு. அந்த மாதிரியான ஆட்டங்கள் நிறையா ஓடிஐ வேர்ல்டு கப்லலாம் ஆடி விட்டுருக்காரு. ஸோ அதனால் வந்துட்டு மேக்ஸ்வெலோட டி டுவெண்ட்டி ஃபார்ம் அப்படிங்கிறதும் இப்போ நல்லா இருக்குது. ஸோ தலைவர் வந்துட்டு ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் பால்ஸில் ஃபார்ட்டி த்ரீ ரன்ஸில் அடித்தார். ஸோ அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ரீசன்ட் ஃபார்மையும் நல்லா வச்சிருக்கிறதுனால அந்த ஸ்பின் பவுலிங் ஆல்ரவுண்டர் அப்படிங்கிற அந்த ஒரு கேட்டகரியில் நம்ம மேக்ஸ்வெல்லையும் வைக்கலாம் ஓவர்சீஸில். அப்படியும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவர் வந்து எக்ஸ்பென்சிவாக போவார், நான் வந்து ஒரு டீசெண்டான பிட்டுக்கு தான் எதிர்பார்க்குறேன் அப்படின்னா கண்டிப்பாக ரச்சின் ரவீந்திரா ஒரு எஃபெக்டிவான ஆப்ஷன். ஏன்னா ரச்சின் ரவீந்திராவை பெரிய லெவலில் பிட் பண்ணுவாங்க அப்படின்னு லாஸ்ட் தடவையே வந்து எதிர்பார்க்கப்பட்டுச்சு. பட் ஆனால் ரச்சின் ரவீந்திராவை அந்த லெவலில் வந்துட்டு அவங்க வந்து பிட் பண்ணவே இல்லை. ஸோ ரச்சின் ரவீந்திரா ஒரு டீசெண்டான ஒரு பையில் தான் வந்து இருந்தார். அதுவும் எஸ்பெஷலி சிஎஸ்கேக்கு ஒரு ரொம்பவே வந்து ஒரு குறைஞ்ச பட்ஜெட் அப்படிங்கிறதுல தான் சிஎஸ்கேவே வாங்கியிருந்தாங்க. ஸோ ஆனால் வந்துட்டு ரச்சின் ரவீந்திராவும் எஃபெக்டிவாக அவங்களால யூஸ் பண்ண முடிஞ்சதா, எஃபெக்டிவாக அவங்க வந்து ரச்சின் ரவீந்திராவை யூட்டிலைஸ் பண்ணாங்களான்னா கிடையாது. ஸோ அதனால் கண்டிப்பாக ஒரு ஓவர்சீஸ் ஓப்பனர் வேணும்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஸ்பின் பவுலிங்கும் எஃபெக்டிவாக சப்போர்ட் பண்ணுவார் ரச்சின் ரவீந்திரா. மும்பை இந்தியன்ஸ் அதை கெட்டியாக பிடிச்சிக்கணும், நல்ல ஆப்ஷனு. அப்படியும் இல்லை அப்படின்னா சாண்ட்னர் கண்டிப்பாக எஃபெக்டிவான ஆப்ஷன். ஏன்னா சாண்ட்னரை பொறுத்த வரைக்கும் சிஎஸ்கே வந்துட்டு பெஞ்ச் பண்ணி பெஞ்ச் பண்ணியே சாண்ட்னரோட அந்த ஒரு மிகப்பெரிய லெவல் ஆஃப் அந்த ஒரு அந்த கைடன்ஸ் அப்படிங்கிறது வந்துட்டு கொடுத்து கொடுத்தே வந்து அவர் உட்கார வச்சிட்டாங்க. பட் ஆனால் அவர் எவ்வளோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸான ஒரு ஸ்பின்னர் நமக்கு தெரியும். ஸோ அவருடைய ரோல் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா not only bowling, பேட்டிங்லேயும் எவ்வளோ மேட்சஸ் சிஎஸ்கேக்காக அவர் எப்போல்லாம் ஆடி இருக்கிறாரோ அப்போல்லாம் அவருடைய பேட்டும் பேசியிருக்கு. ஸோ அதுவும் வந்துட்டு ஒரு எஃபெக்டிவான விஷயம் தான். ஏன்னா வந்துட்டு நீட்டாக வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் அடிக்கணும், கண்டிப்பாக வந்து ஒரு பால் தான் இருக்குது அப்படிங்கிறப்பெல்லாம் ஸோ நம்மளுடைய சாண்ட்னர் சிக்ஸ் எல்லாம் அடிச்சு கொடுத்துருக்கிறார் ஒரு மேட்ச்சு. அந்தளவுக்கு ஹேண்டியான பிளேயர், கண்டிப்பாக சாண்ட்னரை கூட ட்ரை பண்ணலாம். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வனிந்து ஹசரங்கா. வனிந்து ஹசரங்கா பொறுத்த வரைக்கும் இன்ஜுரி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு அப்பப்போ கேம் ஆடுவார். பட் ஆனால் இந்த தடவை பேன் விஷயம் அப்படின்னு இருக்கிறதுனால அவர் இப்போ ஷார்ட் லிஸ்ட்டாக இருக்கிறார். அதனால் எடுத்து ஆடிதான் ஆகணும். ஸோ அதனால் வனிந்து ஹசரங்கா கண்டிப்பாக நல்ல ஆப்ஷன். ஸோ வனிந்து ஹசரங்காவோட இந்த ஒரு லெவல் ஆஃப் அப்படிங்கிற அந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஸோ இவங்கெல்லாம் நம்மளுடைய மும்பை இந்தியன் சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பின் பவுலிங் ஆல்ரவுண்டர்ஸ் அப்படிங்கிற க்ரைட்டீரியாக்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நான் வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கிறேன். அதாவது வந்துட்டு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத விட இவங்களை வந்துட்டு மினிமம் ஒரு ரெண்டு பேரையாவது நம்ம சாய்ஸில் வந்துட்டு வச்சு அந்த இடத்துல ஆப்ஷன் பண்ணி எடுத்தோம்னா கண்டிப்பாக மும்பை இந்தியன்ஸ் ரொம்ப எஃபெக்டிவான ஒரு டீமாக இருப்பாங்க அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு புதிய வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you.